வங்கதேச பிரதமர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு நம்ம நாட்டில் தஞ்சமடைஞ்சிருக்கக்கூடிய ஷேக் ஹசீனாவோட 10 நிமிட தொலைபேசி உரையாடல் வெளியாகி உள்ளது. அவங்க அமெரிக்காவில் உள்ள தன்வீர் என்பவரோடு பேசியதா கூறப்படும் நிலையில அவர் யார், லீக்கான ஆடியோவில் இருக்கிறது என்பது பற்றிய பரபரப்பான தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. வங்கதேசத்துல கடந்த மாதம் இடஒதுக்கீட்டுக்கான போராட்டம் வீரியமாச்சு. இதனை அடுத்து sheikh hasina பிரதமர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு நம்ம நாட்டில் தஞ்சமடைஞ்சிருக்காங்க. sheikh hasina அமெரிக்கா உள்ளிட்ட வெளிநாடுகளில் அடைக்கலம் கோரியதா கூறப்படும் நிலையில அவர்கள் அதை மறுத்திருக்காங்க. இதனால நம்ம நாட்டோடு கடந்த 15 ஆண்டுகளாகவே நட்பாக செயல்பட்டு வரும் ஷேக் ஹசீனாவுக்கு மத்திய அரசு தற்காலிகமாக அடைக்கலம் கொடுத்திருக்கு. அவங்க தற்போது நம்ம நாட்டுல ரகசியமான இடத்துல தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. sheikh hasina ராஜினாமாவை தொடர்ந்து வங்கதேசத்துல அமைதிக்கான நோபல் பரிசு வென்ற முகமது யூனுஸ் தலைமையில இடைக்கால அரசு அமைத்து அந்த நாடு வழிநடத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. sheikh hasina நம்ம நாட்டுல தங்கியுள்ள நிலையில அவங்கள மீண்டும் வங்கதேசத்துக்கு திருப்பி அனுப்பி வைக்க வேண்டும்னு அங்க இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள், வழக்கறிஞர்கள் சங்கத்தினர் உள்ளிட்டோர் கோரிக்கைகளை வச்சிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம நாடு ஷேக் ஹசீனாவுக்கு பாதுகாப்பு வழங்குவதில் உறுதியா இருக்காங்க. இந்த நிலையில தான் நம்ம நாட்டில் தஞ்சமடைந்த ஒரு மாதத்துக்கு பிறகு ஷேக் ஹசீனாவோட 10 நிமிட தொலைபேசி உரையாடல் வெளியாகி பரபரப்பை கிளப்பி இருக்கு. இது தொடர்பா வங்கதேச செய்தி நிறுவனமான தி டாக்கா ட்ரிபியூன் செய்தி வெளியிட்டிருக்காங்க. அதுல sheikh hasina அமெரிக்காவில் உள்ள அவரது கட்சியைச் சேர்ந்த தன்வீர் என்பவரோடு பேசியதா தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருவருக்கும் இடையே நடந்த உரையாடல் என்பது வங்கதேசத்துல நிலவக்கூடிய சூழல், அவாமி லீக் கட்சி தலைவர்களின் நிலை, sheikh hasina மீண்டும் வங்கதேசத்துக்கு எப்போது செல்வார் என்பது பற்றிய அம்சங்கள் இடம்பெற்றுள்ளது. அதாவது வங்கதேசத்துல அவாமி லீக் கட்சியினருக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்டு வரும் நடவடிக்கைகள் பற்றி தன்வீர் sheikh hasina கிட்ட விளக்கமா தெரிவிச்சிருக்காரு. அதன்படி தன்வீர், பல்வேறு வழக்குகள் நம் கட்சியினர் மீது பதிவு செய்யப்பட்டு வருது. இதனால வழக்குகள் தொடர்பாக தொகுதிகளுக்கு வெளியே இருக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. இதனால நீங்கள் இப்போது வங்கதேசத்துக்கு திரும்பினால் பிரச்சனைகள் ஏற்படலாம். ஏனென்றால் நம் அனைவருக்கும் எதிரான வழக்குகள் உள்ளன. அதற்கு ஷேக் ஹசீனாவும் நானும் 113 வழக்குகளில் சிக்க வைக்கப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம நீங்களும் வங்கதேசத்திற்கு செல்ல வேண்டாம், அமெரிக்காவில் இருந்தபடியே உதவி செய்யுங்கள். தற்போது வங்கதேசத்தில் நடக்கக்கூடிய ஆட்சியால் மக்கள் வறுமை நிலைக்கு செல்ல உள்ளனர். தற்போதைய ஆட்சி வங்கியை சூறையாடுவதோடு மக்களுக்கான அத்தியாவசிய சேவைகளை வழங்க மறுக்கிறது. மக்களே முட்டாளாக இருந்தால் நாம் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு வருத்தப்பட்டிருக்காங்க. மேலும் இந்த வேளையில sheikh hasina நான் வங்கதேசத்துக்கு விரைவில் திரும்பிச் செல்வேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஆனா அவங்க எப்போது வங்கதேசம் போக போறாங்க என்பது பற்றி அதுல எதுவும் குறிப்பிடப்படல. தற்போது அவங்களுக்கு எந்த நாடுமே அடைக்கலம் கொடுக்க தயாராக இல்லாத நிலையில அவங்க மீண்டும் வங்கதேசத்துக்கே செல்ல விரும்புவது இந்த ஆடியோ மூலமா உறுதியாகி இருக்கு. மேலும் இந்த உரையாடல்ல சுவாரஸ்யமான இன்னொரு அம்சமும் இடம்பெற்றிருக்கு. அது என்ன அப்படின்னா, அமெரிக்க அதிபர் தேர்தலில் யார் வெல்வார்கள் அப்படிங்கிறது தான். அதாவது அமெரிக்க அதிபர் தேர்தல் வர நவம்பர் மாதம் நடைபெற போகுது இல்லையா? அதுல ஜனநாயக கட்சி சார்பில் தற்போதைய துணை அதிபர் கமலா ஹாரிஸ் போட்டியிடும் நிலையில குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் களமிறங்கி இருக்காரு. இந்த நிலையில தான் தன்வீர் என்ன சொல்லியிருக்காராம், அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்டு ட்ரம்ப் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காராம். அதற்கு sheikh hasina, நம்முடன் நல்ல உறவை வைத்திருக்கும் வரை அமெரிக்க அதிபர் தேர்தலில் யார் வென்றாலும் பரவாயில்லை அப்படின்னு பேசியிருக்காங்க. ஷேக் ஹசீனாவுடன் தொலைபேசியில் பேசியதாக கூறப்படும் தன்வீரின் முழு பெயர் தன்வீர் கைசர். இவர் அமெரிக்காவில் அடைக்கலம் கோரி வர்றாரு. இவர் இதற்கு முன்பாக ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சிக்கு எதிரான குற்றச்சாட்டுக்களை முன் வச்சிருந்தாரு. sheikh hasina அரசு தன்னை துன்புறுத்தியதாகவும் கூட தெரிவிச்சிருந்தாரு. 2019 அமெரிக்காவுக்கு சுற்றுலா விசாவில் சென்ற தன்வீர் விசா காலம் முடிவடைந்த நிலையில அங்கு அடைக்கலம் கோரிக்கொண்டிருக்காரு. ஆனால் தற்போது இணக்கமான நிலையில அவாமி லீக் கட்சியோடு சேர்ந்து செயல்பட்டு வருவதாக சொல்லப்படுது. இருப்பினும் கூட தற்போது வெளியாகி இருக்கக்கூடிய ஆடியோ அப்படிங்கிறது sheikh hasina மற்றும் தன்வீர் ஆகியோர் இடையே நடந்த தொலைபேசி உரையாடல் தானா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருக்கு. இது பற்றி sheikh hasina தரப்புல எந்த ஒரு விளக்கமும் கொடுக்கப்படல. இதனால ஆடியோ மீதான சந்தேகம் இன்னும் தீர்க்கப்படாத நிலையிலும் கூட இது பற்றி வங்கதேசத்துல ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு.